ஸ்ரீபெரும்புதூரில் தொழில் நிறுவனங்களை அமைப்பதற்கு 30% ஆளுங்கட்சியினர் கமிஷன் கேட்பதால் தொழில் நிறுவனங்களை கொண்டு வர முதலீட்டாளர்கள் முன் வருவதில்லை என பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். ஊழலுக்கு எதிராக என் மண் என் மக்கள் என்ற தலைப்பில் பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகம் முழுவதும் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் 193வது சட்டமன்ற தொகுதியாக இன்று ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் பாஜக கட்சியினருடன் அண்ணாமலை பாத யாத்திரை தொடங்கினார். ஸ்ரீபெரும்புதூர் தேரடி பகுதியிலிருந்து பேருந்து நிலையம் வரை பாத யாத்திரை நடைபெற்றது. முன்னதாக பாத யாத்திரை தொடங்கிய பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அக்கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாத யாத்திரையின் போது கட்சி தொண்டர் ஒருவர் அண்ணாமலை சந்தித்து பூங்கொத்து கொடுக்க முயன்றார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த இளைஞர்கள் தொண்டரை உள்ளே அனுமதிக்க மறுத்தனர். கயிறு மூலம் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு தடுப்புகளை மீறி உள்ளே நுழைந்த தொண்டருக்கும் இளைஞர்களுக்கும் வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஏற்பட்டது. இதனால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. கட்சி தொண்டரிடம் அநாகரிகமாக நடந்து கொண்ட இளைஞர்களின் செயலால் அங்கிருந்த பொதுமக்கள் முகம் சுளிக்க வைத்தது. இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே பேசிய பாஜக தலைவர் அண்ணாமலை, தொழில் நிறுவனங்கள் நிறைந்த பகுதியாக ஸ்ரீபெரும்புதூர் பகுதி அமைந்துள்ளது. ஸ்ரீபெரும்புதூர் சுற்று வட்டாரத்தில் தொழில் நிறுவனங்களை தொடங்குவதற்கு ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் 30% வரை தொழில் நிறுவனங்களிடம் கமிஷன் கேட்கும் காரணத்தினால் இங்கு முதலீடு செய்து தொழிற்சாலைகளை கொண்டு வர முதலீட்டாளர்கள் தயக்கம் காட்டுகின்றனர். சென்னையில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பெரும்பாலான முதலீடுகள் தமிழகத்திற்கு வந்து சேரவில்லை என காரணம் கமிஷன் என சாடினார். பெரும்பாலான தொழில் நிறுவனங்கள் உத்தரப்பிரதேசம் போன்ற அண்டை மாநிலங்களில் தொழில்களை தொடங்க முன்னுரிமை கொடுப்பதால் தமிழகம் பொருளாதாரத்தில் மூன்றாம் இடத்திற்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது என அண்ணாமலை குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், மோடி அரசியலுக்கு எதிராக அரசியல் செய்ய யாருமில்லை என மறைமுகமாக காங்கிரஸ் கட்சி விமர்சித்தார். தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் சாதாரண சாலை வசதி கூட ஏற்படுத்த துப்பில்லாமல் திராவிட மாடல் அரசுள்ளது என்றும் தமிழகத்தில் அரசியல் தரம் தாழ்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் பாஜகவிற்கு ஆதரவு பெருகிவிட்டது. 24ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட திட்டமிட்டுள்ளது என்றார். மேலும் தமிழகத்தில் 70 ஆண்டு கால ஆட்சி ஊழல் ஆட்சியாகத்தான் இருந்து வருகிறது. திமுகவில் உள்ள 35 அமைச்சர்களில் 15 அமைச்சர்களுக்கு ஊழல் செய்ததாக வழக்குகள் நீதிமன்றங்கள் நிலுவையில் உள்ளதை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என மக்களிடையே கேட்டுக்கொண்டார்.